ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஐந்து, இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் பதினான்கு. யதா பிராம்யதி அயோ பிரம்மன் ஸ்வயம் ஆகர்ஷ சந்நிதௌ ததா மே வித்யதே சேதஸ் சக்கரபாணேர் யத்ருச்சயா. டிரான்ஸ்லேஷன். பிராமணர்களே, என் ஆசிரியர்களே, ஒரு காந்தக்கல்லினால் ஈர்க்கப்பட்டு இரும்பு தானாகவே காந்தத்தை நோக்கி நகர்வது போலவே என்னுடைய உணர்வும் பகவான் விஷ்ணுவின் விருப்பத்தால் மாற்றப்பட்டு சக்கரபாணியான அவரால் ஈர்க்கப்பட்டுள்ளது. இவ்விதமாக எனக்கு எந்த சுதந்திரமும் இல்லை. பர்பட் பஷீல பிரபா. ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. இதோட எக்ஸ்பிளனேஷன் போன ஆடியோவில் பாதி பார்த்துருக்கோம், பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். காந்தத்தால் இரும்பு ஈர்க்கப்படுவது இயற்கைதான். இத்தகைய ஈர்ப்புக்கு சிறந்த உதாரணம் பிருந்தாவனத்தில் காணப்படுகிறது. அங்கு அனைவருமே பகவான் கிருஷ்ணரால் ஈர்க்கப்படுகின்றனர். நந்த மகாராஜா, யசோதா, ஸ்ரீதாமா, சுதா சுதாமா, மேலும் ஸ்ரீமதி ராதாராணி, ராதாராணியின் தோழியர்கள் மற்றும் பறவைகள், மிருகங்கள், பசுக்கள், கன்றுக்குட்டிகளும் கூட பகவானால் ஈர்க்கப்படுகின்றனர். தோட்டங்களிலுள்ள மலர்களும் பழங்களும் யமுனையின் அலைகளும், மேலும் பூமி, ஆகாயம், மரங்கள், தாவரங்கள், மிருகங்கள் மற்றும் புழு பூச்சிகள் போன்ற பிற ஜீவராசிகள் ஆகிய அனைத்துமே பகவான் கிருஷ்ணரால் ஈர்க்கப்பட்டுள்ளன. இதுதான் பிருந்தாவனத்தின் இயற்கையான சூழ்நிலையாகும். ஆனால் இந்த ஜட உலகம் பிருந்தாவனத்தின் சூழ்நிலைக்கு முற்றிலும் வேறானதாகும். ஜட உலகில் பகவான் கிருஷ்ணரால் ஈர்க்கப்படுவதற்கு பதிலாக அனைவரும் மாயையால் ஈர்க்கப்படுகின்றனர். ஜட உலகில் இருந்த இரண்யகசிபு பெண்களாலும் பொருள்களாலும் ஈர்க்கப்பட்டான். ஆனால் இயற்கையான நிலையில் இருந்த பிரகலாத மகாராஜா பகவானால் ஈர்க்கப்பட்டார்.
பிரகலாதருக்கு ஏன் வேறுபட்ட கருத்து இருந்தது என்ற இரண்யகசிபுவின் கேள்விக்கு பதில் கூறும்போது, உண்மையில் தன்னுடைய கருத்து வேறுபட்டுள்ளத வேறுபட்டதல்ல என்றும் எல்லோருடைய இயல்புமே ஸ்ரீ கிருஷ்ணரால் ஈர்க்கப்படுவதுதான் என்றும் பிரகலாதர் கூறினார். இந்த கருத்து புறம்பானது என்று இரண்யகசிபு எண்ணியதற்கு காரணம் அவன் ஸ்ரீ கிருஷ்ணரால் செயற்கையான முறையில் ஈர்க்கப்பட்டிருந்தான் என்று பிரகலாதர் கூறினார். எனவே இரண்யகசிபு தூய்மையடைவதற்கு அவசியம் இருந்தது. ஒருவன் பௌதீக களங்கத்திலிருந்து தூய்மையடையும் பொழுது மீண்டும் ஸ்ரீ கிருஷ்ணரால் ஈர்க்கப்படுகிறான். ஜட உலகில் அனைவரும் புலன் இன்பம் என்ற அழுக்கினால் களங்கமடைந்து சில சமயங்களில் ஒரு மனிதனாகவும், சில சமயத்தில் மிருகமாகவும், சில சமயத்தில் தேவராகவும், வேறு சமயத்தில் மரம் போன்றவையாகவும் வெவ்வேறு இலக்குகளுக்கேற்ப உடல் எடுத்து செயல்படுகின்றனர். ஒருவன் இந்த எல்லா இலக்குகளிலிருந்தும் தூய்மையடைய வேண்டும். பிறகு அவன் இயற்கையாகவே பகவான் கிருஷ்ணரால் ஈர்க்கப்படுவான். பக்தி முறையானது ஜீவராசிகளை செயற்கையான ஈர்ப்புகளிலிருந்து விடுவித்து அவர்களை தூய்மைப்படுத்துகிறது. ஒருவன் தூய்மையடைந்ததும் ஸ்ரீ கிருஷ்ணரால் ஈர்க்கப்பட்டு மாயைக்கு தொண்டு செய்வதற்கு பதிலாக பகவானுக்கு தொண்டு செய்ய துவங்குகிறான். இதுதான் ஒருவனின் இயற்கை நிலை. பக்தனொருவன் ஸ்ரீ கிருஷ்ணரால் ஈர்க்கப்படுகிறான். ஆனால் பக்தனல்லாதவன் பௌதீக சுகம் என்ற அழுக்கினால் களங்கமடைந்திருப்பதால் கிருஷ்ணரால் ஈர்க்கப்படுவதில்லை. இது பகவத்கீதையில் ஏழாம் அத்தியாயம் இருபத்தி எட்டாவது பதத்தில் பகவான் கூறுகிறார். ஏஷாம் தூ அந்த கதம் பாபம் ஜனானாம் புண்ணிய கர்மணாம் தே த்வந்த்வ மோக நிர்முக்தா பஜந்தே மாம் திருடவ்ரதாக. அதாவது முற்பிறவியிலும் இப்பிறவியிலும் புண்ணிய செயல்களில் ஈடுபட்டு எவர்களது பாவம் முழுமையாக ஒழிக்கப்பட்டுள்ளதோ, எவர்கள் மாயையின் இருமையிலிருந்து விடுபட்டுள்ளார்களோ அவர்களே எனது உன்னத தொண்டில் உறுதியுடன் ஈடுபடுவார்கள் என்று பகவான் கிருஷ்ணர் இந்த ஸ்லோகத்தில் கூறுகிறார். ஒருவன் பௌதீக இருப்பின் பாவத்திலிருந்து முழுமையாக விடுபட வேண்டும். இந்த ஜட உலகிலுள்ள அனைவரும் பௌதீக ஆசைகளால் கலங்கப்பட்டுள்ளனர். ஒருவன் எல்லா பௌதீக ஆசைகளிலிருந்தும் விடுபட்டாலொழிய அந்யாபிலாஷிதா சூன்யம், பகவான் கிருஷ்ணரிடம் அவனுக்கு ஈர்ப்பு ஏற்படாது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஐந்து இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் பதினான்குடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது.